அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். நம்மளுடைய ராசி சக்கரத்துல 10வதா இருக்கக்கூடியது மகர ராசி. மகர ராசிக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, கிரக நிலைகளின் அமைப்பு அவங்களுக்கு சாதகமாக இருக்கா இல்லை பாதகமாக இருக்கா அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. எந்த ஒரு செயலையும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிதானிச்சு செய்யணும் அப்படின்னா சிலர் இந்த ராசிகளையும் அதற்குரிய பலன்களையும் நம்புவாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கான என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இவங்க செய்யணும் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பிப்ரவரி மாதம் 2025 சூரியன், சுக்கிரன், புதன் பகவான் பயிற்சிகள் நடக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம கும்ப ராசியில சனி, சூரியன், புதன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கையும் குரு பகவானினுடைய வக்ர நிவர்த்தியும் அடைய இருக்காரு. இந்த மாதத்துல நடக்கக்கூடிய கிரக சேர்க்கை பெயர்ச்சிகள் காரணமா கும்ப ராசியில 3 கிரக சேர்க்கை யோகம் இருக்குங்க. இதனால மகர ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்பட போகுது அப்படின்றத தான் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கு பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சதா வெளியிடங்களுக்கு சென்று பயணிக்கக்கூடிய இயற்கை சூழலை ரசிக்கக்கூடியவங்களா இருக்கிறவங்க தான் இந்த மகர ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட இந்த மகர ராசிக்காரர்களுக்கு உத்தியோகஸ்தர்களாக இருக்கிற பட்சத்தில் அத்தியாவசிய பொருட்களை தங்கள் சம்பள அடிப்படையில் அரசு கடன் பெற்று அதை பூர்த்தி செய்வீங்க. வியாபாரிகள் தங்களுக்கு கீழே வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு சில டென்ஷன்களை செஞ்சு அதுக்கப்புறம் பொறுப்பை ஒப்படைச்சு நன்மையை பெறுவீங்க. வீடு கட்ட வேண்டும் அப்படின்ற உங்களுடைய நீண்ட நாள் ஆசையானது நிறைவேறும். குடும்ப தலைவிகளுக்கு வரவுக்கேற்ற செலவை திட்டமிட்டு செஞ்சு தங்களுடைய கணவரின் மற்றும் கணவருடைய குடும்பத்தார்கிட்டையும் பாராட்ட பெறுவீங்க. கலைஞர்கள் படப்பிடிப்பிற்கு குறித்த நேரத்திற்கு போவீங்க. தேவையற்ற கால தாமதத்தை தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா சில பிரச்சனைகள் உருவாகக்கூடும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில யாருடைய தூண்டுதலும் இல்லாம தாங்களாகவே படிக்கக்கூடிய ஆர்வம் தூண்டப்படுங்க. உடல் நலன்ல சில மாறுபாடுகள் ஏற்படுறத உணர்வீங்க. பலவீனமா இருக்கும் பட்சத்துல நீங்க மருத்துவரை அணுகிறது நல்லது. ஒரு முறை மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கிறதும் நல்லதுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கருப்பண்ண சுவாமிக்கு ஜவ்வரிசி பாயசம் படைச்சு வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு சில நன்மையான விஷயங்கள் நடைபெறும் அப்படின்னு சொல்றாங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அப்படின்றது ரொம்பவே நல்ல ஒரு அடிப்படையான வசதிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது. கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருந்தாலுமே பொறுப்புகளும் கூட இருக்குங்க. கூடுதல் செலவுகள் ஆகும். வெளியூர் பயணங்கள் மூலம் கொஞ்சம் அலைச்சல்கள் உண்டாகி உடல்ல ரொம்பவே பாதிப்பு அடையும். வேலை செய்கிற இடத்துல டென்ஷன் ஆனது அதிகரிக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காம இருக்கலாம்.
வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல முன்னேற்றமானது காணப்படுது. நல்ல லாபமும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் வியாபாரத்தை தொடர்ந்து முன்னேற்ற பாதையில எடுத்து செல்றது, உங்களுடைய ஆரோக்கியம் ஒத்துழைக்காம இருக்கிறதும் உங்க கையில தாங்க இருக்கு. கவனமா இருக்கணும். எல்லாமே நல்லபடியா நடந்தா கூட இறுதியா திருஷ்டி பொட்டு வச்சது போல ஒரு சில கஷ்டங்கள் வந்து சேரும். அதற்காக பயந்துராதீங்க. கஷ்டத்தை எதிர்கொள்ள துணிச்சலோடு நடந்து கொள்றது ரொம்பவே அவசியம். எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மனோதைரியம்தான் உங்களுக்கு எப்பவுமே நல்ல விஷயமா அமைஞ்சிருக்கு. எதையுமே நீங்க ரொம்பவும் தைரியத்தோட பண்றதால தாங்க இப்ப வரைக்குமே நிலையான ஒரு இடத்துல உங்களால இருக்க முடியுது. ஆரோக்கியத்துல கவனமா இருக்க வேண்டியது ரொம்பவே முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. நேரத்தை வீணா செலவழிக்காதீங்க. ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா பெரியவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு அதுக்கப்புறமா முடிவு எடுக்கிறது நல்லது. முருகர் வழிபாடு உங்களுக்கு நன்மையை பெற்றுக் கொடுக்கும் வகையில அமைஞ்சிருக்கு. இந்த மாதம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கடினமான உழைப்பிற்கான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமா இருக்க போகுது. நீங்க பணிபுரியக்கூடிய இடத்துல புதிய திட்டங்களையும் திறமைகளையும் செயல்படுத்தி நல்ல வெற்றி பெறுவீங்க. இதனால சக பணியாளர்கள் கிட்ட உங்களுடைய மதிப்பு உயரலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் இனிமையான நேரத்தை செலவிடும் வாய்ப்புகள் கிடைக்குங்க. இது மன சாந்தியையும் மன சந்தோஷத்தையும் கொடுக்கும். ஆரோக்கிய விஷயத்துல அலட்சிய போக்க தவிர்க்கிறது நல்லது. நீங்க அலட்சியமா இருக்க இருக்க உங்களுடைய ஆரோக்கியமானது பாழ்படும். இம்மாதத்துல நல்ல நிதி நன்மைகள் கிடைக்கும் வாய்ப்புகள் அதிகப்படியாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதமானது மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு சாதகமான காலமா இருக்கும். கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பால நல்ல பலன்களை பெறுவீங்க. வேலை செய்யற இடத்துல சக ஊழியர்கள், மேலதிகாரிகள் உங்களுடைய முயற்சிகளை பாராட்டுவாங்க. பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதற்கேற்ற ஊதியமும் உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய வேலை திட்டங்கள்ல உங்களுடைய யோசனைகளை வெளிப்படையா சொல்றது நல்லது. யோசனைகளை பகிர எப்பவுமே தயங்காதீங்க. யோசனைகள் அப்படின்றது எல்லோருக்கும் வரக்கூடிய விஷயம் கிடையாது. அது சில சமயங்கள்ல நமக்கு நல்லதாவே அமையலாம். நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுறது மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும் வகையில அமைஞ்சிருக்கு. உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க. மகரம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதமானது கடினமான உழைப்பு மூலம் பாராட்டும் வெற்றியும் கிடைக்கக்கூடியதா இருக்க போகுது. இந்த செயல்லையும் திட்டமிட்டு செயல்படுறது ரொம்ப நல்லதுங்க. ஒரு முறைக்கு இருமுறை நீங்க யோசிச்சு காலடி வைக்கிறதும் அகலக்கால் விரிக்காம இருக்கிறதும் நல்லது. உங்களுடைய வாழ்க்கையில நேர்மையான பலன்களை பெறுவீங்க.
குடும்ப உறவினர்களுடன் நேரத்தை செலவிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. குடும்ப வாழ்க்கையானது நிம்மதி தரக்கூடிய வகையில் இருக்கும். உடல் நலம் குறித்து அலட்சியம் காட்டாம இருக்கிறது நல்லது. நிதி ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது நீங்க அதிர்ஷ்டத்தை நம்பாம உழைப்பை நம்பக்கூடிய ஒரு மாதமா இருக்க போகுது. இந்த மாதம் பண தேவையானது அதிகரிக்கும் காலகட்டமாக இருக்க போகுதுங்க. ராசிநாதனின் சனி சஞ்சாரத்தால் இடமாற்றம் ஏற்படலாம். ஆடை அணிகலன் வாங்குறது மூலியமா செலவுகள் உண்டாகும். எதிர்பாராத பணவரவு இருக்கும். வாகன யோகம் கிடைக்கும். எளிதில் கையெழுத்தில் போடுறது ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம் கிடையாது. நீங்க எதை கையெழுத்து போட்டு முன்ஜாமீன் நிற்கிறதா இருந்தாலும் கவனம் தேவைப்படுதுங்க. எழுத்து வகையில எதுலேயுமே சிக்கலாம நீங்க கவனமா கையாள வேண்டியது அவசியம். தனஸ்தானத்தை ராசிநாதன் அலங்கரிக்கிறாரு. கூட்டு தொழில் வியாபாரத்துல இருக்கிறவங்க பார்ட்னர்களோட சுமூகமான முறையில அனுசரிச்சு போறது நல்லது. வீண் அலைச்சல் உண்டாகலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு திடீர் நெருக்கடிகள் ஏற்படும். எச்சரிக்கையா இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமா பார்க்கப்படுது. பயனற்ற பயணங்கள் உண்டாகலாம். பணி நிமித்தமா வெளியூர் போக வேண்டி அங்க தங்க வேண்டிய நேரங்களும் இருக்குங்க. குடும்பத்துல இருக்கிறவங்களோட கவனமா பேசுறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். பிள்ளைகளின் கல்வி தொடர்பான விஷயங்களை கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. வாக்குவாதங்களை தவிர்க்கிறது உங்களுக்கு நல்ல விஷயமா இருக்குங்க. யார்கிட்டயுமே வம்புக்கு போகாம இருந்தீங்கன்னா நல்லது. உறவினர்கள் நண்பர்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன்னாடி ஆலோசனை செஞ்சுக்கிறத அதை விட நல்லது. பெண்களுக்கு பணவரவு திருப்தி தரக்கூடிய வகையில இருக்கும். வெளியூர் பயணம் செல்ல நேரலாம். தோழிகளுடன் சுமூகமா பேசி பழகிறது நல்லது. கலைத்துறையில இருக்கிறவங்களுடைய சாமர்த்தியமான பேச்சின் மூலம் உங்களுடைய காரியங்களை உங்களால சாதிச்சுக்க முடியும். கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவைப்படுது. பணவரவு திருப்திகரமானதா இருக்கும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவர்கள் மூலம் முன்னேற்றம் காண உதவி கிடைக்கலாம். அரசியல் துறையினருக்கு எதுலேயுமே கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. காரிய வெற்றியானது உண்டாகும். பணம் சம்பாதிக்கும் திறமை அதிபடும். தடைப்பட்டு வந்த காரியங்கள் சாதகமா நடக்கலாம். மாணவர்களுக்கு கல்வியில யோகமும் வேகமும் காணப்படும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கலாம். ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கும். சக மாணவர்கள் கிட்ட சுமூகமா அனுசரிச்சு போறது நல்ல விஷயமா இருக்க போகுதுங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எதுலேயுமே எச்சரிக்கையா செயல்படுறது நல்லது. காரிய தடை தாமதங்கள் ஏற்படலாம். மனோதைரியம் கூடும். எதிலையுமே மந்தமான சூழ்நிலை உருவாகும். ஆனாலும் கடும் முயற்சிக்கு பின் எதிர்பார்த்தபடி காரியங்கள் நடக்கும். மனக்குழப்பமும் நீங்க பெறலாம். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் வராமல் நின்ற பணமானது வந்து சேரும். பயணங்கள் சாதகமான பலனை பெற்றுக் கொடுக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில போகலாம். மன திருப்தியளிக்காத நிலை காணப்படும்.
அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் புதிய நபர்களுடைய அறிமுகம் நன்மையை பெற்றுக் கொடுக்கும். அவர்கள்கிட்ட பொறுப்பை கொடுக்கறதுல கூடுதல் கவனம் தேவைப்படுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுடைய திறமையானது வெளிப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவு நன்மையான விஷயங்கள் தாங்க இருக்கு. மகர ராசிக்காரர்கள் விநாயக பெருமான தீபமேற்றி வழிபட்டீங்கன்னா காரிய வெற்றியானது உண்டாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.